அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் அல்லாஹும்ம ஸல்லி அலைஹி வஸல்லம். அன்புக்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தொழுகைக்கான முறையை நமக்கு கற்றுத்தந்தார்கள். அதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் கிடைக்கக்கூடிய நற்பலனை, அதனால் நமக்கு இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் கிடைக்கக்கூடிய நன்மைகளின் ஒரு நீண்ட பட்டியலை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். தொழுகையில் எல்லா தொழுகையிலும் உயர்ந்ததுதான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஐந்து நேர தொழுகையில் இது வசதி, இது கொஞ்சம் தரம் கம்மி, இதுக்கு தான் கூடுதல் முக்கியத்துவம் தரணும், இந்த தொழுகைக்கு அப்படி எல்லாம் இல்லை, சர்வசாதாரணமாக கடந்து போய்விடலாம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அல்லாஹ் அல் குர்ஆனிலே நாம் உங்களின் மீது இந்த தொழுகையை நேரம் குறிப்பிடப்பட்ட ஒரு கடமையாக ஆக்கியிருக்கிறோம் என்று சொல்கிறார். இப்போ ஐந்து நேரம் தொழ வேண்டும் என்பது நமக்கு அல்லாஹுவினால் கொடுக்கப்பட்ட உத்தரவு, கட்டளை. அதை பின்பற்றுகிற பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எப்படி ஐந்து தடவை ஒருவர் தன்னுடைய உடம்பை குளித்து சுத்தப்படுத்தி கொண்டால் எப்படி அழுக்கில்லாமல் மிக தூய்மையாக இருப்பாரோ, அப்படித்தான் பாவம் என்ற அழுக்கிலிருந்து ஒரு மனிதனை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்தக்கூடியது ஐங்கால தொழுகை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இப்போ தொழுகையில் இடையிலே ஐந்து நேர தொழுகைகளுக்கு இடையிலே வித்தியாசம் இல்லை. ஆனாலும் அல் குர்ஆனிலே நீங்கள் சூரா பக்கராவை வாசித்தால் ஒரு வசனத்தை படித்திருக்கலாம். ஹாஃபிது அல ஸலவாத்தி வஸ்ஸலாத்தில் உஸ்தா. தொழுகையிலே நீங்கள் பேணிக்கையாக பேணுதலாக இருங்கள், அதிலும் குறிப்பாக வஸ்ஸலாத்தில் உஸ்தா, நடுத்தொழுகை என்று அல்லாஹ் சொல்கிறார். நடுத்தொழுகை என்றால் என்ன என்பதற்கு பல்வேறு விதமான விளக்கங்களை, விரிவுரைகளை அறிஞர்கள், குர்ஆனினுடைய விரிவுரையாளர்கள் தந்தா தருகிறார்கள். குறிப்பாக அது நடுத்தொழுகை என்பது ரெண்டு தொழுகைகளுக்கு இடையில இருக்கக்கூடியது. பகலிலே காலையில் ஃபஜர், லுஹர், அதற்கு இடையில் இருக்கக்கூடிய அசர், இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய மகரிப், இஷா. ஆக மொத்தத்தில் ஃபஜருக்கும் லுஹருக்கும் மகரிபுக்கும் இஷாவுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அசர் தொழுகையை தான் அல்லாஹ் அந்த இடத்திலே குறிப்பிடுகிறான். ஏனென்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள், எவரொருவர் அசர் தொழுகையை விடுகிறாரோ, அசர் தொழுகையிலே கவனமில்லாமல் இருக்கிறாரோ, அசர் தொழுகையை கடந்து போய் கொண்டிருக்கிறாரோ, ஒருவருக்கு அசர் தொழுகை இழப்பது என்பது அவருடைய குடும்பம், அவருடைய மொத்த பொருளாதாரம் இழந்ததற்கு சமம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே தான் அதை கூடுதல் முக்கியத்துவம் படுத்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி சொன்னார்கள், அல்லாஹும் அப்படி சொல்கிறான் என்ற விளக்கத்தையும் விரிவுரைகளையும் தருகிறார்கள். அப்போ அது ஒன்று. அதிலும் அதே போன்று ஹதீதுகளிலே இப்படி வந்திருக்கிறது, இரவனுடைய கடைசியில் இருக்கக்கூடிய ஒரு தொழுகை, பகலினுடைய துவக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தொழுகை, இந்த ரெண்டு தொழுகையிலுமே முஸ்லீம்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்படின்னா இப்படி அர்த்தம் கிடையாது, இந்த ரெண்டு தொழுகையை மட்டும் கவனமாக இருந்தால் போதும், மற்ற தொழுகையெல்லாம் கண்டு காணாமல் போயிடலாம், அப்படி அர்த்தம் கிடையாது. அதிலே கூடுதல் கவனம் இருக்க வேண்டும் என்பது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். பாருங்க, மன் சல்லல் இஷா ஃபி ஜமாஅத்தின் ஃபக்க அன்னமா காம நிஸ்ஃபல் லைல். சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் வந்திருக்கிறது. எவர் ஒருவர் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறாரோ ஜமாத்தோடு தொழுகிறாரோ இஷா தொழுகை, ஃபக்க அன்னமா காம நிஸ்ஃபல் லைல், இரவின் பகுதியை அவர் நின்று வணங்கி தொழுதவருடைய பட்டியலிலே அல்லாஹ் சேர்த்து விடுகிறான். ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக அதில் பாதி நேரம் நின்று வணங்கி அல்லாஹ்வை வழிபட்டால் எவ்வளவு பெரிய நன்மையை தருவானோ அந்த நன்மையை யாருக்கு தருகிறான் என்றால், எவர் இஷா தொழுகையை ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவருக்கு அல்லாஹ் தந்து விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அதனுடைய தொடர்ச்சியாக ஒமன் சல்ல சுப்ஹ ஃபி ஜமாத்தின் ஃபக்க அன்னவஸ் ஃபக்க அன்னமா சல்லல் லைல குல்லா, யார் அதிகாலை சுபுஹ் தொழுகையை ஃபஜர் தொழுகையை இமாம் ஜமாத்தோடு தொழுகிறாரோ அவருக்கு இரவெல்லாம் நின்று வணங்கி நன்மையை அல்லாஹ் தருவதாக வாக்களிக்கிறான் என்று அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இந்த ரெண்டு தொழுகையுமே ஒன்று இரவினுடைய துவக்கத்தில் இருக்கிறது, இன்னொரு தொழுகை இரவு முடிந்து காலை வருவதற்குரிய நெருக்கத்தில் இருக்கிறது. எனவே இந்த ரெண்டு தொழுகையிலும் கூடுதல் கவனம் எடுங்கள், எடுத்தால் இரவெல்லாம் நின்று வணங்கி நன்மையை உங்களால் பெற முடியும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, ரெண்டு நேர தொழுகை ரொம்ப முக்கியமானது. சஹாபாக்கள் சொல்லுவாங்க, எங்களிலே எங்களிலே யார் மூமின்கள், யார் முனாஃபிக்கீன்கள், நயவஞ்சகர்கள் யார், உண்மையான இறை நம்பிக்கையாளர் யார் என்பதை அடையாளப்படுத்துவதற்கு நாங்கள் எதை அளவுகோலாக வைப்போம் என்றால், யாரெல்லாம் இஷா தொழுகைக்கும் ஃபஜர் தொழுகைக்கும் வர்றாங்களோ அவங்கெல்லாம் மூமின்கள். யாரெல்லாம் அந்த ரெண்டு நேர தொழுகையை மிஸ் பண்ணுறாங்களோ, அதை வந்து தவற விடுறாங்களோ, வராமல் வராமல் ஒதுங்கிக்கிறாங்களோ, அவங்க காலத்தில் சொல்கிறாங்க, அவங்க எல்லாருமே முனாஃபிக்கீன்கள் என்று நாங்கள் அடையாளப்படுத்தினோம். காரணம், முனாஃபிக்கீன்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான், இதா காமு இலஸ்ஸலாத்தி காமு குசாலா, தொழுகைக்கு அவர்கள் வந்தால் நின்றால் சோம்பேறிகளாக இருப்பார்கள். எந்த ஒரு ஒரு நல்ல உத்வேகமும் புத்துணர்ச்சியும் இருக்காது. ஏதோ கடமைக்கு நிற்கணுன்ற மாதிரி ஒரு விதமான அசட்டுத்தன்மையை நிற்பார்கள். அவர்களின் உச்சகட்டமான சோம்பேறி எங்கே வெளிப்படும் என்றால் இஷா நேரத்திலும் ஃபஜர் நேரத்திலும் நேரத்திலும் வெளிப்படும். எனவே அந்த நெல் நேரத்தை அவங்க வரவே மாட்டாங்க. யார் வரலையோ அவங்கள நாங்கள் தெரிஞ்சுக்குவோம், அந்த பையன் ஃபுல்லாக முனாஃபிக்கான பையன் சொல்லி என்று சஹாபாக்கள் சொல்வதாக ஹதீஸிலே பார்க்கிறோம். எனவே அன்பான சகோதரர்களே, அந்த அளவுக்கு முக்கியத்துவம் படுத்த வேண்டிய ரெண்டு நேர தொழுகை, இஷா தொழுகை, ஃபஜர் தொழுகை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். எனவே தொழுகை எல்லாவற்றிலும் கவனம் எடுப்போம். கூடுதலாக அல்லாஹ் சொல்வதை போன்று குடும்பமே இழப்பதற்குரிய நிகராக இருக்கக்கூடிய அசர் தொழுகை அல்லாஹ் சொல்கிறான். அதே போன்று நபிகள் சொல்லித்தரக்கூடிய இஷாவினுடைய தொழுகை, அதிகாலை ஃபஜருடைய தொழுகை. பொதுவாகவே ஃபஜர் தொழுகை என்பது குறிப்பிட்ட தொழுகையாளிகள் மட்டுமே தொழக்கூடிய ஒன்றாக மாறியிருக்கிறது சமூகத்திலே. மற்ற வக்து தொழுகையெல்லாம் பாருங்களேன், எல்லாருமே ஓரளவுக்கு நார்மலாக வருவாங்க. லொஹர் தொழுகைக்கு எல்லாம் வந்துடுவாங்க, ஏன்னா எல்லாருமே ஒரு வேலையில் இருப்பாங்க. மகரீபுக்கு பெரும்பாலும் எல்லோரும் வந்து விடுவார்கள், ஏன்னா எல்லாருமே அந்த பரபரப்பான வேலை சூழலில் இருப்பார்கள். ஆனால் ஃபஜர் என்பதும் இஷா என்பதும் நம்மை யார் உண்மையான அல்லாஹுவோடு நெருங்குவதற்கு தயாரானவர்கள் என்பதை காட்டுவதற்குரிய நேர தொழுகைகள். எனவே அந்த நேர தொழுகையிலே கூடுதல் முக்கியத்துவம் தர வேண்டும். அதுதான் இரவினுடைய மொத்த நன்மையையும் நன்று வணங்கிய நன்மையையும் பெற்றுத் தருவதற்கு வழி செய்யக்கூடிய தொழுகை என்பதை நபிகள் கற்றுத் தருகிறார்கள். வல்ல ரஹ்மான் பேணி பின்பற்றி நடக்கக்கூடிய நல்ல பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் எல்லா மக்களுக்கும் வல்ல ரஹ்மான் வழங்குவானாக. பிஹக்கி சையீதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி அஜ்மாயின்.